ஆன்மீக தகவல் டிவி என்றும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
ஆன்மீக தகவல் டிவி நேயர்களுக்கு அன்பு வணக்கம். உங்கள் ஜோதிடர் சுவாமிஜி பேசுகிறேன். அதாவது நம்மளுடைய தலைப்பு என்னவென்றால் பன்னெண்டு ராசிக்கும் வார பலன், நத பலன், வார பலன், மாச பலன், வருஷ பலன், கிரக பலன் அனைத்திற்கு நம்மள வந்து இப்ப எடுக்கிறது வந்து வார பலன் எடுக்கிறோம் பன்னெண்டு ராசிகளுக்கு. அதாவது இன்றைய தேதி பதினாறு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு முதல் இருபத்தி ரெண்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அடுத்து, அதாவது இன்று இந்த ஞாயிற்றுக்கிழமை முதல் வரும் சனிக்கிழமை வரைக்கும் நம்ம சொல்ல போற பலன்கள் ஆரம்பிக்கலாமா? மேசராசி என்பவர்களே, உங்களுக்கு அதாவது இன்றும் நாளையும் கடன் பிரச்சனைகள், கடன் பிரச்சனைகளை எப்படி கையாள்வது கையாள்வது அதாவது முடிஞ்ச அளவுக்கு கொஞ்சம் கோபத்தை தவிர்த்துக்க, எந்த பிரச்சனையும் வராத அளவுக்கு பார்த்துக்க. இது இன்றும் நாளையும் ஞாயிறு திங்கள், வேற ஒன்றும் பிரச்சனை இல்லை. உங்களுக்கு சனி பதினோராம் இடத்துல இருக்கிறனால உங்களுக்கு சிறப்பா இருக்கும். அதே மாதிரி செவ்வாய்க்கிழமையும் புதன்கிழமையும் உங்களுக்கு ஏழாம் இடத்துல சந்திரன் வருவதால் உங்கள் ராசிக்கு உங்கள் குடும்பத்தில் அந்யோன்யம் அதிகரிக்கும். அதாவது மேசராசி வந்து ஆஹ் பெண்ணா இருந்தாலும் சரி ஆணா இருந்தாலும் சரி, பெண்ணுக்கு கணவன் மேல அதிகமான பற்று இருக்கும், ஆணுக்கு பெண் மேல அதிகமாக குடும்பத்தில் அந்யோன்யம் இருக்கும். இந்த மேசராசி நேயர்கள் ஆணும் பெண்ணுக்கும் உங்க குடும்பத்தில் ரொம்ப சிறப்பாக இருக்கும். இது எந்தெந்த நாள் அப்படின்னு கேட்டீங்கன்னா செவ்வாய்க்கிழமை புதன்கிழமை, இந்த இரண்டு நாளுமே உங்களுக்கு வருமானத்திலேயே எந்த எல்லா விஷயத்திலையும் உங்களுக்கு சிறப்பா இருக்கும். அதே மாதிரி வியாழன் வெள்ளி சனி இந்த மூன்று நாளுக்கும் உங்களுக்கு சந்திராஷ்டமம். இந்த சந்திராஷ்டமம் வர்றதுனால நீங்க எப்பயும் செய்யற பணியை நீங்க செய்யலாம். காலையில எந்திரிக்கிறது, குளிக்கிறது, வேலைக்கு போறது, அன்றாட பொழுதுகள் நீங்க செய்ய வேண்டிய காரியங்களை செய்யலாம். புது காரியங்களை எதையும் செய்யாதீங்க இந்த மூன்று நாளைக்கு மட்டும், வியாழன் வெள்ளி சனிக்கிழமை மட்டும். ரைட். இப்ப அடுத்து வந்து நம்ம ரிஷபராசி நேயர்களுக்கு அடுத்து நம்ம பார்ப்போம். ரிஷபராசி நேயர்கள் வந்து எப்படின்னா உங்களுடைய குழந்தைகள் குழந்தைகள் வந்து இப்போ வந்து இப்ப கேதுவோட சந்திரன் சேர்ந்து இருக்கிறனால அஞ்சாம் இடத்துல இருக்கிறனால கொஞ்சம் நீங்க வந்து குழந்தைகளை ரொம்ப கவனமா பாத்துக்கணும். சண்டை சச்சரவு, கீழே விழுந்து அடிபடுதல். இதே இது பெரியவங்க மூத்தவங்க, அதாவது ரிஷபராசிக்காரங்களா இருக்காங்க அப்படின்னா உங்களுக்கு வயசு பையன் இருக்கான் அப்படின்னா அந்த வயசு பையன் வந்து வண்டி எடுத்துட்டு போறது வர்றது, புத்திரர்கள் உங்களுடைய பிள்ளைகளை சொல்றேன், நீங்க அந்த ரெண்டு நாளைக்குமே இன்றும் நாளைக்கும் கவனமாக போ போக சொல்லுங்க. வாகனத்துல எங்க போ போக வர்றதா இருந்தாலும் என்னன்னு கேட்டீங்கன்னா அடிபடுதல் பிரச்சனைகள் இதெல்லாம் இருக்கு, கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருக்க சொல்லுங்க. குழந்தைகளுக்கும் அதே மாதிரி கொஞ்சம் கவனமா குழந்தைகள் மேல அக்கறை செலுத்துங்க. இது இன்றும் நாளைக்கும் ஞாயிறும் திங்களும். செவ்வாய்க்கிழமை ஆறாம் இடத்துல உங்களுக்கு உங்கள் ராசிக்கு ஆறாம் இடத்துல சந்திரன் வருவதால் உங்களுக்கு சிறப்பா இருக்கும், எந்த பிரச்சனையும் இல்லை. அன்றும் நல்லா இருக்கும், செவ்வாய்க்கிழமை நல்லா இருக்கும், புதன்கிழமை நல்லா இருக்கும்.
அதே மாதிரி வியாழக்கிழமை, வியாழன் வெள்ளி சனி உங்கள் ராசிக்கு ஏழாம் இடத்துல ஆஹ் சந்திரன் வருவதால் உங்களுக்கு அதாவது எல்லாம் சிறப்பா நடக்கும், கொஞ்சம் லேட்டா நடக்கும். குரு பார்வை வந்து உங்க ராசியில இருந்து உங்க ராசிநாதன்ல குரு ஜென்ம குருவா இருந்து சந்திரனுடைய பார்வையும் சந்திரன் ராசியில நீச்ச வீட்டுல இருந்து உங்க உச்ச வீட்டு ராசியை ரிஷப ராசியை பாக்குறதுனால உங்களுக்கு எல்லாம் நடக்கும். பட் லேட்டா சுப சுபகாரியங்கள் நடக்கும். அதனால உங்களுக்கு சிறப்பாக இருக்கும் இந்த வியா வார வியாழன் வெள்ளி சனிக்கிழமை. இது வந்து ரிஷப ராசி நேயர்கள். அடுத்து மிதுன ராசி நேயர்கள். மிதுன ராசி நேயர்கள் வந்து ஞாயிற்றுக்கிழமை, அதாவது இன்றும் நாளையும், இன்றும் ஞாயிற்றுக்கிழமையும் நாளை திங்கட்கிழமையும் உங்களுடைய தாயாரை கவனமா பாத்துக்கோங்க. அதாவது வயசானவங்களா இருப்பாங்க, ஆஹ் அவங்கள நீங்க வந்து ரொம்ப பற்றுதலோட பாசத்தோட பாத்துக்கோங்க. அவங்களுக்கு பணிவிடை செய்யுங்க முடியாதவங்களுக்கு. அப்படி தாயார் இல்லாதவங்க நீங்க என்ன பண்றீங்க அப்படின்னா, ஒரு வயசான தாயார் இருப்பாங்களா, இல்லாதவங்க ஏழ்மையானவங்க இருக்காங்க, அவங்களுக்கு உதவி பண்ணுங்க. என்ன எத்தனை நாளைக்கு அப்படி பாத்தீங்கன்னா இன்றும் நாளைக்கும், அதாவது இன்று ஞாயிற்றுக்கிழமை திங்கட்கிழமையும் இந்த மாதிரி தாயார் ஸ்தானத்துல சந்திரன் கேதுவோட சஞ்சரிப்பதால் நீங்க வந்து அவங்களுக்கு பணிவிடை செய்யுங்க, உதவி பண்ணுங்க, உங்களுக்கு சிறப்பாக அமையும் அந்த நாள் இரண்டு நாளுமே. மிதுன ராசி நேயர்கள் அடுத்து வந்து செவ்வாய்க்கிழமையும் புதன்கிழமையும் எப்படி இருக்குன்னு பாத்தீங்கன்னா, உங்கள் ராசிக்கு அஞ்சாம் இடத்துல சந்திரன் வருவதால் உங்களுக்கு புத்திரர்களால் நல்ல செய்திகளும் புத்திரர்களால் சந்தோஷமும் எல்லாமே. இப்போ குழந்தைகளா இருந்தாலும் சின்ன குழந்தைங்க நல்லபடியா படிச்சு பேரும் புகழும் வாங்குங்க. எல்லா இடத்துலையும் நல்ல ஒரு பற்றுதலான அமைப்பு இருக்கும். மூத்தவர்களா இருந்தாலும் வருமானங்கள் வரும் பிள்ளைகள் மூலியமா உங்களுக்கு மிதுன ராசிக்காரர்களுக்கு அந்த இரண்டு நாளுமே உங்களுக்கு சிறப்பா இருக்கும். அடுத்தது வியாழன் வெள்ளி சனிக்கிழமை மிதுன ராசி நேயர்களுக்கு அந்த நாட்களும் உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். சோ உங்களுக்கு இந்த வாரம் எல்லாம் உங்களுக்கு சிறந்த வாரமா தான் உங்களுக்கு மிதுன ராசி நேயர்களுக்கு இருக்கு, கவலைப்பட வேண்டாம். கடகராசி நேயர்கள் அடுத்து கடகராசி நேயர்களுக்கு வந்து எப்படின்னா, சகோதர ஸ்தானத்துல உங்களுக்கு கேதுவோட சஞ்சாரம் பண்றதால், சந்திரன் சஞ்சாரம் பண்றதால் நீங்க ரொம்ப ஒரு எப்படி சொல்றது, நீங்க உங்களுடைய சகோதரனுக்கு நீங்க முக்கியத்துவம் கொடுக்கணும். சகோதரனுக்கு ஒரு உதவி பண்ணணும். உங்களால முடிஞ்ச அளவுக்கு உதவி பண்ணுங்க. உங்களால எவ்வளவு முடியுமோ அவ்வளவு தூரத்துக்கு உதவி பண்ணுங்க. அதாவது என்கிட்ட எதுவுமே பணம் இல்ல, அட்லீஸ்ட் ஒரு டீ நாள் வாங்கி கொடுக்கலாம் உங்க சகோதரனுக்கு அந்த ரெண்டு நாளுமே, அதாவது இன்றும் நாளையும் உங்கள் சகோதர ஸ்தானத்துல சந்திரன் வந்து சஞ்சரிப்பதால் கேதுவோ சேர்ந்து இருக்கிறதுனால நீங்க சகோதர ஸ்தானத்துக்கு நீங்க ஏதாவது உதவி பண்ணுங்க, உங்களுக்கு சிறப்பா இருக்கும். சரி, அடுத்த ரெண்டு நாள் எப்படி இருக்கும் அப்படிங்கிற பாத்தீங்கன்னா, செவ்வாய்க்கிழமையும் புதன்கிழமையும் உங்களுக்கு நாலாம் இடத்துல சந்திரன் வந்துருவாரு. இந்த கடகராசிக்காரங்களுக்கு வந்து எப்படின்னா, நாலாம் இடத்துல சந்திரன் வரும்போது உங்களுக்கு அப்பயும் உங்களுக்கு ஓரளவுக்கு நல்லா இருக்கும், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஐந்தாம் இடத்துக்கு வரும்போது உங்க ராசிக்கு, அதாவது கடகராசி நேயர்கள் ஐந்தாம் வீட்டுக்கு வரும்போது புத்திரர்களாலும் நல்லா இருக்கும், புத்திரர்களாலும் நல்லா இருக்கும். ஓ சோ உங்களுக்கு இந்த வாரம் உங்களுக்கும் கிட்டத்தட்ட ஒரு எண்பது பர்சன்ட் உங்களுக்கு நல்லா இருக்கும். கடகராசி நேயர்களுக்கு இன்னொரு விஷயம் ஞாபகப்படுத்துறேன். உங்களுக்கு வந்து அஷ்டம சனியில உங்களுக்கு எட்டாம் இடத்துல ச- சனி இருக்கிறதுனால நீங்க ரொம்ப கேர்ஃபுல்லா இருக்கணும். அதனால கொஞ்சம் கவனமா நடந்து போறது எல்லா விஷயத்திலையும் நல்லது. கொஞ்சம் அமைதியா இருங்க, உங்களுக்கு எல்லாம் சிறப்பா அமையும்.
அடுத்து சிம்ம ராசி நேயர்களே. சிம்ம ராசி நேயர்கள் வந்து எப்படின்னா உங்களுக்கு கண்டச்சனி வருது. இந்த கண்டச்சனி என்னன்னா கிட்டத்தட்ட வந்து வயசு பிள்ளைங்க வயசு பையனுக்குன்னா வந்து கொஞ்சம் தொந்தரவு தான், பிரச்சனை தான். இப்ப இந்த கண்டச்சனி முடிஞ்சு அடுத்து அஷ்டம சனி ஓடுது உங்களுக்கும். அதனால இன்னும் அந்த இன்னொரு ஆறு மாசம் கழிச்சு இன்னொரு ரெண்டு ரெண்டரை வருஷத்துக்கு அங்கிட்டு கிட்டத்தட்ட ஒரு மூணு வருஷ காலங்கள்ல நீங்க கவனமா தான் கடந்து போக வேண்டி வரும். இப்போ உங்க ராசிக்கு உங்க ராசிநாதன் கரெக்டா குடும்பஸ்தானத்துல உட்காந்துருக்கிறதுனால, கேதுவோட உட்காந்துருக்கிறதுனால முடிஞ்ச அளவுக்கு நீங்க எதுவும் பேசாதீங்க, யாருக்கிட்டையுமே எந்த பிரச்சனையும் பண்ணாதீங்க. ஏன்னா நீங்க எது பேசினாலும் உங்களுக்கு பிரச்சனையும் வில்லங்கள் தான் வரும். இது என்னைக்குன்னா இன்று, அதாவது இன்று ஞாயிற்றுக்கிழமையும் நாளைக்கு திங்கக்கிழமையும் ரொம்ப நீங்க கவனமாக இந்த நாட்களை நீங்க கையாளணும். உங்க முடிஞ்ச அளவுக்கு நம்ம வாய்க்கு எப்படி ஜிப்பு போடலாம் அந்த மாதிரி ஜிப்பு போட்டுக்குங்க. நீங்க யார்ட்டையும் பேசாதீங்க. ஆன்மீகத்துல மட்டும் நீங்க உங்களுடைய நாட்டம் இருக்கட்டும். அதுக்கு மட்டும் மந்திரம் சொல்றதுக்கு மட்டும் நீங்க சாப்பிடுறதுக்கு மந்திரம் சொல்றதுக்கு மட்டும் நம்ம வந்து வாயை திறப்போம். மத்த யாருக்கிட்டையும் எதுவுமே பேசாதீங்க. எது பேசினாலுமே இன்றும் நாளையும் உங்களுக்கு பிரச்சனைகள் தான் வரும். அதனால முடிஞ்ச அளவுக்கு நீங்க அமைதியா இருந்துங்க. செவ்வாய்க்கிழமையும் புதன்கிழமையும் உங்களுக்கு ஓரளவுக்கு உங்களுக்கு நல்லா இருக்கும். அதாவது எப்படின்னா ஒரு முப்பது பர்சன்ட் நாற்பது பர்சன்ட் தான் நல்லா இருக்கும். உங்களுக்கு கண்ட சனியும் உங்க குடும்பஸ்தானத்துல வேற இது வேற இருக்கிறனால, கேது இருக்கிறனால நீங்க முடிஞ்ச அளவுக்கு கொஞ்சம் கொஞ்சம் நாட்கள் நீங்க கடந்து போகதான் வேணும் சிம்மராசி நேயர்கள். அதனால செவ்வாய்க்கிழமையும் புதன்கிழமையும் உங்களுக்கு ஓரளவுக்கு நல்லா இருக்கும். அதே மாதிரி ஆஹ் வியாழன் வெள்ளி சனிக்கிழமை அதுவும் உங்களுக்கு ஓரளவுக்கு ஒரு ஐம்பது பர்சன்ட் நல்லா இருக்கும். ஒரு ஐம்பது பர்சன்டேஜ் வரவு வரவுல எல்லாமே உங்களுக்கு சுபகமா எல்லாமே நல்லா இருக்கும். ஒரு ஃபிஃப்டி பர்சன்டேஜ். இப்ப நான் வந்து இந்த கடகராசிக்கு வந்து நான் சொல்ற ஆஹ் அஷ்டமச்சனியும் ஆஹ் சிம்ம ராசிக்கு சொல்ற ஆஹ் கண்டச்சனியும் இதெல்லாம் வந்து பொது பலன் தான். இதெல்லாம் பொது பலன் தான், பொதுவா சொல்லக்கூடிய பலன் தான். ஆனா உங்களுடைய ஜாதகத்துல வந்து ஒரு சிறப்பான அம்சம் இருக்கு, நல்லா இருக்கு அப்படின்னா அதுதான் எழுபது சதவீதம் வரைக்கும் பேசும். இது வந்து கோச்சாரங்கிறது ஒரு முப்பது பர்சன்டேஜ் தான் பேசும். இப்போ உங்க ஜாதகத்துல சரியில்லாம இருந்து இதுலயும் சரியில்லாத சூழ்நிலையில உள்ளவங்களுக்கு தான் அதிகமா கெடுபலன்கள் நடக்கும். அப்பதான் நம்ம இறை வழிபாட்டுல நம்ம அதிகமா நாட்டம் இருந்தா தான் நாம ஓரளவுக்கு தப்பிக்க முடியும். அதே மாதிரி நம்மளுடைய ஜாதகத்துல சிறப்பான அம்சம் இருக்கு, நல்லா இருக்கு, கிரக கட்டங்கள் அமைஞ்சிருக்கு, நமக்கு எல்லாமே தசா தசா புத்திகள் நல்லா ஓடுது அப்படின்னா இந்த பலாபலன்கள் சுமாரா தான் கெடுபலனா இருந்தாலும் கொடுக்கும். நல்ல பலனா வரும்போது நூறு சதவீதம் இருக்கும். இது வந்து பொது பலன் தான். அதனால சிம்மராசி நேயர்கள் இந்த வாரம் முடிஞ்ச அளவுக்கு கடந்து போறதுக்கு என்ன வழியோ அதை பாத்துக்கங்க. அடுத்து கன்னி ராசி நேயர்கள். கன்னிராசி நேயர்கள் வந்து எப்பயுமே வந்து இருக்கிறதுக்கு ஆசைப்பட்டு பறக்கிறது, இருக்கிறத விட்டு விட்டு பறக்கிறதுக்கு ஆசைப்படுறவங்க எல்லாம் கன்னிராசி நேயர்கள். அதனால முடிஞ்ச அளவுக்கு எதுலையுமே பொறுமையா இருங்க, கவனமா இருங்க. எதுலையும் வந்து ரொம்ப அதாவது அதாவது என்ன பண்றது, பெரிய ஆசைகள்லாம் வைக்காதீங்க. இறைவன் என்ன கொடுத்தானோ அதை கொடுத்து கொடுக்கறத நமக்கு வந்து நிறைவா, இது நிறைவா வாழ்ந்துக்கிறது தான் சிறப்பா இருக்கும் கன்னிராசி நேயர்கள் மட்டும். இந்த பன்னெண்டு ராசிக்காரங்கள்ல அதிகமா வந்து எல்லா விஷயத்துக்குமே ஆசைப்படுறவங்க யாரு கேட்டீங்கன்னா கன்னிராசிக்காரங்க மட்டும்தான். அதனால முடிஞ்ச அளவுக்கு இறைவன் கொடுத்தது நமக்கு இது பெருசு அப்படின்னு நினைச்சு இருக்கிறவங்களுக்கு எல்லாமே அது சிறப்பா இருக்கும். இருக்கிறத விட்டு விட்டு நீங்க பறக்கிற ஆசைப்பட்டீங்கன்னா பறந்ததுக்கு அப்புறம் உங்களுக்கு எல்லாமே கைவிட்டு போனதுக்கு அப்புறம் ஏற்கனவே இருந்ததே பரவாயில்லையடா அதுக்கு அப்படிங்கிற எண்ணம் உங்களுக்கு கண்டிப்பா தோணும். அதை நீங்க இழந்ததுக்கு அப்புறம் தான் அந்த எண்ணம் தோணும். அதனால என்ன சொல்றேன், நான் முடிஞ்ச அளவுக்கு கன்னிராசி நேயர்கள் எது இறைவன் கொடுத்திருக்கானோ அதை நாம இருக்கிறத வச்சு காலங்களை ஓட்டிக்கிறணும் அப்படின்னு நினைக்கணும். இப்ப உங்களுக்கு இன்று, அதாவது இன்று ஞாயிற்றுக்கிழமையும் நாளை திங்கட்கிழமையும் உங்களுக்கு ஜென்ம, அதாவது ஜென்ம கேதுவும் உங்க ராசி நாதனும் அதுல சேர்ந்து இருக்கிறதுனால நீங்க ரெண்டு நாளைக்கு ஞாயிறும் திங்களும் கொஞ்சம் கடந்து போறதுக்கு என்ன வழி அதை பாத்துக்கோங்க. உங்களுக்கு சனி நல்லா இருக்காரு, அதே மாதிரி உங்களுக்கு ஒரு குரு நல்லா இருக்காரு, உங்களுக்கு அதெல்லாம் நல்லா தான் இருப்பாரு. பட் இருந்தாலும் நல்லா இருந்தாலுமே இப்ப உள்ள ஒரு ரெண்டு நாளைக்கு சுமாரா இருக்கும். செவ்வாய் புதன், செவ்வாய்க்கிழமையும் புதன்கிழமையும் உங்களுக்கு எப்பயும் போல இதை விட கொஞ்சம் நல்லா இருக்கும். அதே மாதிரி வியாழன் வெள்ளி சனி உங்களுக்கு ரொம்ப சிறப்பா இருக்கும். அதாவது நான் சொல்றது வந்து கன்னி ராசி நேயர்களுக்கு ஞாயிறு திங்கள் சுமாரா இருக்கும், செவ்வாய் புதன் ஓரளவுக்கு நல்லா இருக்கும், வியாழன் வெள்ளி சனிக்கிழமை உங்களுக்கு சிறப்பா இருக்கும், எந்த பிரச்சனையும் இருக்காது, நல்லபடியா இருக்கும், சுபமா இருக்கும். துலாம் ராசி நேயர்களே, உங்க ராசிக்கு பன்னெண்டாம் இடத்துல கேதுவோட சந்திரன் கூடியிருப்பதால் நீங்க இப்ப என்ன பண்ணணும்னா பிதர்களுடைய, அதாவது முன்னோர்களுடைய வழிபாடுகள் பண்ணணும். இது என்னைக்குன்னா இன்றும் நாளையும், அதாவது ஞாயிற்றுக்கிழமையும் திங்கக்கிழமையும் நீங்க முன்னோர்கள் வழிபாடு பண்ணீங்க அப்படின்னா ஒண்ணும் இல்லை, நீங்க போட்டோவுக்கு கதம்பு வாங்கி கூட நீங்க பத்தி பொத்தி கூட நீங்க சாமி கும்பிட்டுக்கலாம், பெருசா நீங்க வந்து செய்யணும்னு அவசியம் இல்லை. அதாவது இன்றும் நாளையும் முன்னோர்களுடைய வழிபாடு. அடுத்து உங்கள் ராசிநாதன் உங்கள் ராசியிலே வந்து சஞ்சரிக்கிறார், அதாவது சந்திரனே வந்து உங்க ராசியில வந்து உட்கார்றாரு, அந்த நாளும் சிறப்பா இருக்கும். செவ்வாய்க்கிழமை புதன்கிழமை இந்த இரண்டு நாளும் நல்லா இருக்கும். அடுத்து வியாழன் வெள்ளி சனிக்கிழமை உங்கள் குடும்பஸ்தானத்துல வந்து சனி வந்து இவரு சந்திரன் சந்திரன் வந்து உட்கார்றாரு. உங்கள் குடும்ப ஸ்தானத்துல சந்திரன் வந்து உட்கார்றதுனால உங்களுக்கு அதுவும் சிறப்பாக இருக்கும். அதாவது கிட்டத்தட்ட உங்களுக்கு ஏழு நாள்ல வந்து ரெண்டு நாள் முன்னோர்கள் வழிபாடு, மீதி ஐந்து நாள் ஐந்து நாட்களுக்குமே உங்களுக்கு சிறப்பாக தான் இருக்கும். உங்களுக்கு எந்த குறைபாடும் இருக்காது. உங்களுக்கு இந்த வாரம் நல்ல சிறப்பான வாரம் வாரமா தான் அமையும். அடுத்து விருட்ச ராசி நேயர்களுக்கு உங்கள் உங்களுக்கு அதாவது அர்த்தாஷ்டம சனி ஓடுது. அர்த்தாஷ்டம சனி எவ்வளவு நாள் இருக்குன்னா அடுத்து சனி பெயர்ச்சி மாறுற வரைக்கும் உங்களுக்கு அர்த்தாஷ்டம சனி வருது. அதான் அஷ்டம சனியில பாதி கெடு பலனா தரக்கூடிய ஒரு அர்த்தாஷ்டம சனி. அதனால நீங்க கொஞ்சம் இந்த சனி கடக்கிற வரைக்கும் கொஞ்சம் கவனமா தான் இருக்கணும். ஆனா உங்களுக்கு குரு பகவான் கிட்டத்தட்ட ஒரு ஏழாம் இடத்துல உட்கார்ந்து இருக்கிறதுனால உங்களுக்கு எல்லாமே சிறப்பா அமையும். குரு உங்களுக்கு பார்வை உழுகிறதுனால, உங்க ராசியில வந்து பார்வை உழுகிறதுனால உங்களுக்கு சிறப்பா இருக்கும். அது வந்து அந்த குரு பயிற்சி வரைக்கும். அடுத்து வந்து குருவும் உங்களுக்கு அஷ்டம குருவா வந்து உட்கார்றாரு. இப்ப நல்லா இருக்கும், இந்த பிரச்சனை இல்லை. சோ இன்னைக்கும் நாளைக்கும் விருச்சிக ராசி நேயர்களுக்கு பதினோராம் இடத்துல சஞ்சரிக்கிறதுனால, அதாவது இன்றும் நாளையும், அதாவது இந்த ஞாயிற்றுக்கிழமையும் நாளை திங்கட்கிழமையும் விருச்சிக ராசி நேயர்களுக்கு வருமானம் ரொம்ப குறைபாடு இருக்காது, நல்லா இருக்கும். செவ்வாய்க்கிழமை புதன்கிழமை உங்க ராசிக்கு பன்னெண்டாம் இடத்துல சந்திரன் வருவது கொஞ்சம் கொஞ்சம் வருமானங்கள் கொஞ்சம் ஆஹ் குறைவாக தான் இருக்கும், பிரச்சனை இல்லை. செவ்வாய்க்கிழமை புதன்கிழமையும். அடுத்து வியாழக்கிழமை வெள்ளிக்கிழமை சனிக்கிழமை அந்த மூன்று நாளும் உங்கள் ராசிநாதன் உங்க ராசியிலே வந்து உட்கார்ந்துருக்கிறதுனால, ரெண்டாவது குரு பார்வை வர்றதுனால எல்லாம் சிறப்பா இருக்கும். அங்கிட்டு மூன்று நாளைக்கு வியாழன் வெள்ளி சனிக்கிழமை விருச்சிக ராசி நேயர்களுக்கு ரொம்ப சிறப்பாக இருக்கும், அமையும். அடுத்தது தனுசு ராசி நேயர்கள். தனுசு ராசி நேயர்களுக்கு உங்களுக்கு பத்தாம் இடத்துல தொழில் ஸ்தானத்துல உங்களுக்கு கேதுவோட சந்திரன் சஞ்சாரம் பண்ணுவதால் உங்களுக்கு தொழில் வளம் ஓரளவு நல்லா இருக்கும். ஆன்மீக நாட்டமும் அதிகமா இருக்க வேண்டும். அதாவது ஞாயிற்றுக்கிழமை திங்கட்கிழமையும் செவ்வாய்க்கிழமை புதன்கிழமையும் உங்களுடைய வருமானம் அதிகரிக்கும். ஏன்னா பதினோராம் இடத்துல சந்திரன் வருவதால் உங்களுக்கு சிறப்பா இருக்கும். செவ்வாய்க்கிழமையும் புதன்கிழமையும் அந்த நாளும் உங்களுக்கு சிறப்பான நாளா இருக்கும். அடுத்து வியாழன், வெள்ளி, சனிக்கிழமை இந்த மூன்று நாளைக்குமே உங்களுடைய அதாவது உங்களுடைய பன்னெண்டாவது வீட்டுல பன்னெண்டாவது வீட்டுல சந்திரன் வர்றார். சந்திரன் வந்து தனுசு ராசிக்கு பன்னெண்டாம் வீட்டுல வர்றதுனால கொஞ்சம் வருமானங்கள் கொஞ்சம் தடைபடும், கொஞ்சம் சுமாராக தான் இருக்கும். முன்னோர்கள் வழிபாடு சிறப்பா இருக்கும் தனுசு ராசி நேயர்கள். ரைட். அடுத்து மகர ராசி நேயர்கள். மகர ராசி நேயர்களுக்கு கொஞ்சம் ஏழரை ஓடுறதுனால, ஏழரை சனி நடந்துகிட்டு இருக்கிறதுனால கொஞ்சம் உங்களுக்கு கொஞ்சம் சுமாராக தான் இருக்கும். அதுவும் ஏழரை முடிய போகுது மகர ராசி நேயர்களுக்கு. உங்களுக்கு அடுத்து இன்னும் கொஞ்ச நாள் தான், இனிமே விடிவு காலம் தான். உங்கள் ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல சந்திரன் பூர்வ புண்ணிய ஸ்தானத்துல கரெக்டா ஒரு கேதுவோட உட்கார்ந்து இருக்கிறதுனால முன்னோர்கள் வழிபாடு சிறப்பா இருக்கும். அதாவது இன்றும் நாளைக்கு, இன்று ஞாயிற்றுக்கிழமை நாளை திங்கட்கிழமையும் நீங்க முன்னோர்கள் வழிபாடு சிறப்பா இருக்கும். உங்களுக்கு தொழில் வளம் எல்லாம் நல்லா இருக்கு, சிறப்பா இருக்கும். அடுத்து செவ்வாய்க்கிழமை புதன்கிழமை, செவ்வாய்க்கிழமையும் புதன்கிழமையும் தொழிலும் நல்லா இருக்கும் உங்களுக்கு. உங்களுக்கு தொழிலும் சிறப்பாக இருக்கும். அடுத்து வியாழன், வெள்ளி, சனிக்கிழமை பதினோராம் இடத்துல சஞ்சாரம், பதினோராம் இடத்துல சந்திரன் சஞ்சாரம் செய்வதால் உங்களுக்கு மிக சிறப்பாக இருக்கும் அந்த வியாழன், வெள்ளி, சனிக்கிழமை. அடுத்து கும்பராசி நேயர்கள். கும்பராசி நேயர்களுக்கு வந்து ஆல்ரெடி வந்து திங்க நான் இந்த இன்றும் நாளைக்கும், அதாவது ஞாயிற்றுக்கிழமையும் நாளை திங்கட்கிழமையும் உங்கள் ராசிநாதன் எட்டாம் இடத்துல அதாவது சந்திராஷ்டமாக நடைபெறுவதால், அதாவது உங்களுக்கு நேற்றே ஆரம்பிச்சிருச்சு சனிக்கிழமையே, சனிக்கிழமை இரவு முதல் நாளே உங்களுக்கு ஆரம்பிச்சிருச்சு. இன்றும் நாளையும் உங்களுக்கு சந்திராஷ்டம் கண்டினியூ ஆகிக்கிட்டு இருக்கு. அதனால முடிஞ்ச அளவுக்கு ரொம்ப கவனமா இருங்க. அது கும்பராசி நேயர்களுக்கு வந்து ஜென்ம சனி ஆல்ரெடி ஏழரை வந்து ஜென்ம சனியா ஓடிக்கிட்டு இருக்கு. ரெண்டாவது உங்களுக்கு உங்க ராசிக்கு அஷ்டமத்துல வந்து கேது வேற இருக்காரு, அதோட சேர்ந்து சந்திரன் இருக்காரு. அதனால ரெண்டு நாளைக்கு நீங்க ரொம்ப கேர்ஃபுல்லா இருக்கணும். அதாவது கும்பராசி நேயர்கள் ஞாயிற்றுக்கிழமை தான் இன்றும் நாளைக்கு ரொம்ப கவனமாக இருக்கணும். அடுத்து செவ்வாய்க்கிழமை புதன்கிழமை உங்களுக்கு ஒன்பதாம் இடத்துல சந்திரன் வந்துருவாரு. உங்களுக்கு ஓரளவுக்கு நல்லா இருக்கும். அதாவது ரொம்ப பெருசா நல்லா இருக்காது, ஓரளவுக்கு நல்லா இருக்கும். அடுத்து வந்து வியாழன், வெள்ளி, சனிக்கிழமை உங்கள் ராசிக்கு பத்தாம் வீட்டுல கரெக்டா சந்திரன் வந்துருவாரு. சந்திரன் வந்ததுக்கு அப்புறம் கொஞ்சம் அந்த வியாழன், வெள்ளி, சனிக்கிழமை ஓரளவுக்கு உங்களுக்கு சிறப்பா இருக்கும். உங்களுக்கு இப்ப வந்து சிறப்பு இல்லாம இருக்கிற காரணம்னா ஜென்ம சனி ஓடுது. உங்களுக்கு ஜென்ம சனி உங்க ராசியிலே உட்கார்ந்துருக்காரு. உங்களுக்கு உங்க ராசிக்கு அட்டமத்துல வந்து கேது வேற உட்கார்ந்துருக்காரு. அதனால கொஞ்சம் ஜாதகம் நல்லா இருக்கிறவங்களுக்கு மட்டும் கொஞ்சம் சிறப்பா இருக்கும், சரியில்லாதவங்களுக்கு கொஞ்சம் சில பிரச்சனைகள் இந்த டயத்துல இருக்கும், கவனமா இருக்கு. மீனராசி நேயர்கள் உங்களுக்கு ஆல்ரெடி இப்போ வந்து ஏழரை ஓடிக்கிட்டு இருக்கு. உங்களுடைய அதாவது மனைவி ஸ்தானம் பெண்களா இருந்தா கணவர் ஸ்தானம், ஆண்களா இருந்தா மனைவி ஸ்தானம், ஏழாம் இடத்துல கேது வேற இருக்கிறாரு. அதனால முடிஞ்ச அளவுக்கு உங்களுக்கு குடும்பத்துல எந்த பிரச்சனையும் வராம இருக்கணும்னா முடிஞ்ச அளவுக்கு அமைதியா இருக்கணும். கொஞ்சம் நாளைக்கு அப்படிதான் இருக்கணும். இப்ப ரெண்டாவது இன்றும் அதாவது இன்று ஞாயிற்றுக்கிழமை நாளை திங்கட்கிழமை உங்க ராசிக்கு ஏழாம் இடத்துல கேதுவோட சஞ்சாரம் செய்வதால் உங்களுக்கு பிரச்சனைகள்லாம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதனால இன்று நாளை கொஞ்சம் அமைதியாக கடந்து போறதுக்கு என்ன வழியாக பாருங்க. ரெண்டாவது ஆஹ் உங்க ராசிக்கு அதாவது செவ்வாய்க்கிழமை புதன்கிழமையும் உங்களுக்கு அஷ்டம் அஷ்டம் சந்திராஷ்டம் வருது. உங்களுக்கு சந்திராஷ்டம் வேற வர்றதுனால ராசிக்கு எட்டாம் வீட்டுல சந்திரன் வர்றதுனால உங்களுக்கு அப்பவும் சில பிரச்சனைகள்லாம் இருக்கு. அதனால செவ்வாய்க்கிழமையும் புதன்கிழமையும் கடந்து போறவங்க என்ன வழியோ அதை பாருங்க. புதன் அதாவது வியாழன் வெள்ளி சனிக்கிழமை இந்த மூன்று நாளைக்கு ஓரளவுக்கு நல்லா இருக்கும். அதாவது இந்த வாரத்துல உங்களுக்கு ஞாயிறு, அதாவது இன்று நாளை நாளை கழிச்சு செவ்வாய்க்கிழமை நாளான்னைக்கு புதன்கிழமை நாலு நாளுமே உங்களுக்கு அந்த அளவுக்கு சிறப்பா இல்லை. அதனால முடிஞ்ச ரெண்டாவது கிரக சூழ்நிலை அமைப்பு கோச்சார ரீதியா சரியில்லாம இருக்கு. கொஞ்ச நாளைக்கு குடும்பத்திலையும் ப- ப- பழகுற இடத்துல எல்லா இடத்துலயுமே கொஞ்சம் அமைதியா இருங்க. எந்த பிரச்சனையும் இல்லாம கடந்து போறதுக்கு என்ன வழியோ அதை பாருங்க. அங்கிட்டு வியாழன் வெள்ளி சனிக்கிழமை இந்த மூன்று நாளைக்கு ஓரளவுக்கு நல்லா இருக்கும். இது வந்து கோச்சார ரீதியா தான் உங்க ஜாதகத்துல சிறப்பா இருந்துச்சுன்னு சொன்னா கொஞ்சம் மாறுபடலாம். எல்லாருக்கும் பன்னெண்டு ராசி நேயர்களுக்கும் மேச ராசி முதல் மேச ராசி முதல் மீன ராசி வரை அனைவருக்கும் நம்ம ஒரு வாரத்துக்கு உண்டான ஜோதிடத்தை சொல்லியிருக்கோம். அனைவரும் இதை கொஞ்சம் கடைப்பிடிங்க. எல்லா எல்லோருக்கும் நன்றி, வணக்கம். உங்கள் ஜோதிடர் சுவாமிஜி. நன்றி, வணக்கம்.